அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். யாரும் எதிர்பாராத விதமாக சீமானின் அரசியலுக்கு வலு சேர்த்த மோடி, இது குறித்த இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சீமானுடைய இடத்தை எப்படியாவது பிடிச்சு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆளுமையாக நம்ம மாறணும் அப்படின்னு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளாக கடின உழைப்பை போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் ஒரு ஒரு பாஜகவுடைய கைக்கூலியாக இருந்தாலும் சீமானுடைய இடத்தை பிடிச்சே ஆகணும் அப்படின்ற முயற்சியில் அவர் ஈடுபட்ட நிறைய விஷயங்கள் அப்படின்றது நிகரற்றது அப்படின்னே சொல்லலாம். சீமானை போலவே திராவிட கட்சிகளை அழிச்சு, சீமானை போலவே திராவிட கட்சிகளை எதிர்த்து தமிழ்நாட்டில் மாபெரும் ஆளுமையாக மாறணும் அப்படின்ற முயற்சியில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா என் மண் என் மக்கள் போன்ற யாத்திரையெல்லாம் நடத்தி ஒரு கடின உழைப்பாளியாக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு ஒரு பிம்பத்தில் இருந்துட்டு இருக்காரு. பாஜக கட்சியை மக்கள் என்னதான் எதிர்த்தாலும் அண்ணாமலையோட உழைப்பு அப்படின்றது நிகரற்றது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி அண்ணாமலை தன்னுடைய கடின உழைப்பை போட்டுட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு சமீபத்தில் வந்திருந்த மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த எதிர்ப்பு அரசியலை முன் வச்சு அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்கள் மனசை கவரணும் அப்படின்னு முயற்சித்தாரோ அது இல்லை அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் நல்ல ஆட்சியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு திராவிட கட்சிக்கு ஆதரவாக பேசிட்டு போயிருந்தது ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படின்றத காட்டியிருக்கு. ஏன்னா என்னதான் திமுக அதிமுக அப்படின்ற இரு இமயங்கள் இருந்தாலுமே இந்த திராவிடம் அப்படின்ற ஒற்றை சொல்ல தான் அவங்க இரண்டு பேருமே இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இவங்க இரண்டு பேருமே நான் ஆட்சியில இருந்தா நான் உனக்கு ஆதரவு கொடுக்குறேன், நீ ஆட்சியில இருந்தா எனக்கு ஆதரவு கொடு அப்படின்ற நோக்கத்துல தான் எழுபது ஆண்டு காலங்கள் தமிழ்நாட்டில் அரசியலும் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி மூன்றாவது பெரிய கட்சியாக ஒரு கட்சி வந்துடவே கூடாது அப்படின்றதான் இந்த திராவிட கட்சிகளோட ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை தான் தனித்து நின்று களம் காண்டு தற்போது மூன்றாவது பெரிய கட்சியாக சீமான் அவர்கள் வளர்ந்து நிற்கிறாரு. இந்த இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்க அண்ணாமலையோட அரசியலை சமீபத்தில் தமிழ்நாட்டில் பேசிய மோடி அவர்கள் ஊத்தி மூடிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி மோடி பேசி இருக்கக்கூடியது மக்கள் மனசுல எப்படி பதிஞ்சிருக்கு அப்படின்னா, அப்ப நம்ம எல்லோருமே நினைச்ச மாதிரி திமுகவும் பாஜகவும் ஒரு நண்பர்கள் தான் அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு போயிருக்காரு மோடி. இதனால இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அதிக அளவில் ஆதாயம் சேர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தனித்து நின்று களம் காண்றது மட்டும் இல்லாம அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி யாரோடவும் எந்த ஒரு நட்பும் இல்லாம ஒரு தனி அரசியலை சீமான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பெரிய இமேஜ்னால சீமான் அவர்களுடைய வளர்ச்சி அப்படின்றது இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அண்ணாமலையோடைய இரண்டு ஆண்டு கால உழைப்பு முழுக்க முழுக்க வீணாகிடுச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இனிமேலும் இனிமேலும் அண்ணாமலையோடைய உழைப்பு புரோஜனம் இல்லாம தான் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால நிறைய மக்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் வலைதளங்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டுக்கு வர தேவையில்லை அப்படின்னும், அதனால அண்ணாமலை உங்களுடைய உழைப்பை வீணாக்காதீங்க, வேற ஏதாவது கட்சியில போய் சேருங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு அறிவுரையாகவும் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர்களை மாத்துறது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலைக்கு முன்பாக ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் இது போன்ற நபர்கள் பாஜக கட்சியுடைய தலைவராக இருந்தாங்க. இந்த மாதிரி அண்ணாமலை கூட எப்ப வேணா கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, மோடி பேசியிருக்கக்கூடிய அரசியல் சீமானுக்கு எந்த அளவுக்கு வலு சேர்த்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.